ஆதிதேவன் உன்னருள் இல்லையில் வேதனும் மாலும், அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் கூட அவருடைய அருள் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது, பிள்ளையாரோட அருள் இல்லாம. இப்ப அதன் பின் பிரம்மதேவர் என்ன பண்றார், சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னாடி கணபதியை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை தியானம் பண்ணி தான் சிருஷ்டிக்க ஆரம்பிக்கிறார். கணபதி கொடுத்த இரண்டு சக்திகள் சித்தி புத்தி, அவர்கள் இருவரும் பிரம்மதேவருடைய மனஸ்புத்திரிகளாக தோன்றினார்கள். மனஸ்புத்திரிகளாக தோன்றி அவர்கள் நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறார்கள். இப்படி இருக்கும்போது சித்தி புத்திக்கு அந்த கல்யாண பருவம் வருது. சித்தி புத்தியோட அழகையும் அறிவாற்றலையும் கேள்விப்படுறார் நாரத மாமுனி. உடனே அவர் எங்க வர்றார்னா கைலாயத்துக்கு வர்றார். நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் லக்ஷ்மி நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் லக்ஷ்மி நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் லக்ஷ்மி நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம்.